Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு Madras Samayal சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். Madras Samayal எப்படியாப்பட்ட சேனல்னா, ஒரு சேனல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன் உதாரணம் தான் இந்த Madras Samayal சேனல். ஒரு ஆறு வருடத்திற்கு மேலாக ஒரு சேனல் கன்சிஸ்டண்டா வீடியோ போட்டு எதற்காக சேனல் ஆரம்பிச்சோமோ அந்த நோக்கத்திற்காக மட்டுமே வீடியோ போடும் ஒரு சேனல் இது. குக்கிங் வீடியோஸ்க்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல் குக்கிங் சார்ந்த வீடியோக்கள் மட்டும்தான் பதிவிடுவாங்க. இவங்க சேனல்ல உள்ள வீடியோக்களை பார்த்து நிறைய பேரு பயனடைஞ்சிருக்காங்க. இவங்க வீடியோக்களை பார்த்து நிறைய பேரு குக்கிங்கும் கத்திருக்காங்க. ஒரு சேனல் ஆறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட அலட்டல் ஆடம்பரம் இல்லாம இருக்காங்கன்னா அது இந்த Madras Samayal சேனல் தான். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இந்த Madras Samayal ரொம்ப ஹம்பிளா தான் பிஹேவ் பண்ணுவாங்க. இவங்க சேனல்ல ஆடம்பர பதிவுகளோ தேவையில்லாத வீடியோக்களோ குடும்ப கொண்டாட்ட வீடியோக்கள் என்று எதுவுமே இருக்காது. மொத்தத்துல இந்த Madras Samayal சேனல் மற்ற சேனல்களுக்கெல்லாம் முன் உதாரணமாக திகழ்ந்து ஒரு சேனல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் சேனல் தான் இந்த Madras Samayal சேனல். இந்த Madras Samayal சேனலுக்கும் மற்ற லைஃப் ஸ்டைல் குக்கிங் சேனலுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், இந்த Madras Samayal சேனல் ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்க, லாப நோக்கத்துல வீடியோ பதிவிட மாட்டாங்க. ஆனா மற்ற சேனல்கள் கண்ட கண்ட பொருட்களை ப்ரொமோட் பண்ணுவாங்க, லாபத்திற்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. குடும்ப கொண்டாட்ட வீடியோக்கள் இவங்க சேனல்ல பார்க்க முடியாது. ஆனா மற்ற சேனல்கள் குடும்ப கொண்டாட்டத்தையும் குடும்பத்துல உள்ளவங்களை காட்டி தான் வீடியோ பதிவிடுவாங்க. Madras Samayal சேனல் தன்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்களை தன்னுடைய ஆதாயத்துக்காக பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா மற்ற சில லைஃப் ஸ்டைல் சேனல்களும் குக்கிங் சேனல்களும் தன்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸை தன்னுடைய பிசினஸ்க்காகவும் நிறைய பணம் ஈட்ட வேண்டும் என்பதற்காகவும் பயன்படுத்துறாங்க. இந்த Madras Samayal சேனல் தன் பெருமையை பத்தியும் தனது குடும்பத்தில் உள்ளவங்களை பத்தியும் பெருமை பேசிக்கொண்டு ஆடம்பரமா நடந்துக்க மாட்டாங்க. ஆனா மற்ற சேனல்களை பாருங்க, தன்னை ஒரு செலிபிரிட்டி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு அலப்பறை பண்ணுவாங்க. Madras Samayal சேனல் உள்ளவங்களை பாருங்களேன், அப்ப எப்படி இருந்தாங்களோ இப்பவும் அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனா ஹேமாஸ் கிச்சன் சேனல் போல தன் குடும்பத்தை வைத்து கொண்டு அவங்க குடும்ப ஃபங்க்ஷன் ஒன்று விடாம நமக்கு காட்டுவாங்க. அதுல வருமானமும் பார்ப்பாங்க. இதே மாதிரி Madras Samayal சேனலுக்கும் மற்ற லைஃப் ஸ்டைல் குக்கிங் சேனலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த Madras Samayal சேனல்கிட்ட இருந்து மற்ற சேனல்கள் என்னென்ன விஷயத்தை கத்துக்கலான்னா, இவங்க எப்போதும் நேர்மையான பதிவுகள் மட்டும்தான் பதிவிடுவாங்க. தன்னுடைய வீடியோ வைத்து எந்த ஆதாயத்தையும் தேட மாட்டாங்க. முக்கியமா சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி எந்த வீடியோக்களும் பதிவிட மாட்டாங்க. தன்னுடைய பர்சனல் லைஃப்ல நடக்கிறத வீடியோவா காட்ட மாட்டாங்க. எந்த ஒரு ப்ராடக்டையும் ப்ரோமோட் பண்ண மாட்டாங்க. வீடு கட்டுறது, கார் வாங்குறது, நகை வாங்குறது, ஹாஸ்பிட்டலுக்கு போறது, டூர் போறது, ஷாப்பிங் பண்றது, பிரெக்னன்சி விலாக், வீட்டை கிளீன் பண்றது, ஆர்கனைஸ் பண்றது, தனது கணவரை காட்டி வீடியோ பதிவிடுவது, நான் தான் உலகத்திலே பெரிய அறிவாளி என்ற மாதிரியும், நான் தான் நல்ல லைஃப் ஸ்டைல லீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ற மாதிரியும் எந்த வீடியோக்களும் பதிவிட மாட்டாங்க. மற்ற லைஃப் ஸ்டைல் சேனல்கள் அட்வைஸ் என்ற பேர்ல இவங்கள அறிவாளி மாதிரி காட்டிக்குவாங்க. ஆனா இவங்க மற்றவங்க பர்சனல் லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க. இப்படி Madras Samayal சேனல் பண்றதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் மற்ற சேனல்கள் ஃபாலோ பண்ணாவே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான நேர்மையான பதிவுகள் உங்களாலும் பதிவிட முடியும். Madras Samayal சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க். Madras Samayal சேனலுக்கு நான் எந்த ஒரு சஜஷனும் கொடுக்க விரும்பல. ஏன்னா அவங்க ஏற்கனவே நல்ல நேர்மையான பதிவுகள் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால நாம அவங்களுக்கு எந்த சஜஷனும் கொடுக்க தேவையில்லை. பார்க்கின்ற மற்ற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, Madras Samayal சேனல் போல உள்ள சேனல்களை பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இருக்கும் பட்சத்துல அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. Madras Samayal சேனலை நிச்சயம் நம்ம பாராட்டியே ஆக வேணும். ஏன்னா இவங்கள மாதிரி சேனல்களை இப்ப பார்க்கறது ரொம்ப கஷ்டம். எதற்காக ஆரம்பிச்சோமோ அந்த நோக்கத்திற்காக மட்டும்தான் இவங்க வீடியோ பதிவிடுறாங்க. அதனால இந்த மாதிரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அவங்கள என்கரேஜ் பண்ணுவோம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கனவுகள் சுமந்திடும் மனமே உறக்கம் எதற்கு? இருக்குது உனக்கு ஒரு பாதை, நடக்க தொடங்கு.